என்னோட அன்பான வணக்கம்.
மைக்கை நல்லா வச்சுக்கா.
எனக்கு என்னோடய குருநாதர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். அது இந்த நேரத்தில் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய குருநாதர்கிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்விகள் எனக்கு விட தெரியணுமா இருக்குது. அது என்ன மாதிரி இருக்கிற ஆன்மீக சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே அது பயன்படும்னு நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, ஞானம் அப்படின்னா என்ன? இது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, நாளை நடப்பது எனக்கு வந்து இன்றே தெரிகிறது, அது எப்படி, அது ஏன்? அடுத்தது, எத்தனையோ பக்தர்கள் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, அவங்க கஷ்டத்தை நினச்சி எவ்வளோ பேர் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு இருப்பீங்க. ஆனால் சில பேருக்கு இந்த நிக நிகழ்வுகள் தெரியாது. எனக்கு நாளை நடப்பது இன்றே தெரியுதுன்னா அந்த சக்தி எனக்கு எப்படி அது தெரியுது? இது ஒரு கேள்வி. இந்த விடை எனக்கு கிடைக்குமா? அதான்ப்பா கேள்வி.
சரி, அவ்வளோதான் போ. எல்லாம் வல்ல கடவுளின் அருள் கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனம் நிறைவோடு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா நல்லிதையும் படைத்த பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி இந்த பூவுலகில் நீங்கள் புண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உலகம் தோன்றிய நாள் அகத்தியன் என்னும் மகாமுனிவன் தோன்றிய நாள். ஆதி சிவன் தோன்றி தனக்கு ஒரு பிள்ளை என்று அகத்தியனை தோற்றுவித்ததாக உள்ள சரித்திரத்தை, சான்றுகளை இன்று வரை நாம் கையில் வைத்திருக்கிறோம். அகத்தியர் ஞானம்னு சொல்லி ஒன்று இருக்கு. தம்பி ராஜா கேட்டது மாதிரி ஞானம்னா என்ன? அது ஒரு பொருளா? அது ஒரு சக்தியா? அது ஒரு சக்தியா? அது ஒரு உள்ள ஆற்றலா? அல்லது அது ஒரு பக்குவ நிலையா? அப்படின்னு பல்வேறு சிந்தனைக்குரியது அது.
ஞானத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த பிறவியே காணாது. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது ஒரு பெருங்கடல், அது ஞான கடல் என்றே சொல்லலாம். ஆனால் குருமுனிவன் ஒருவன் காவிரி நதியை தன் கமண்டலத்துள் அடக்கியதைப் போல பரந்த உலகத்திலே இருக்கின்ற ஞானத்தை ஒவ்வொரும் தன்னுடைய இதயமாம் குகைக்குள் அடக்கி வைத்து அதை அடைந்து அது மூலமாக அந்த உலகுக்கு பல சேவைகளை செய்து வந்து ஞானிகள் என்ற திருப்பெயரோடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது முக்கியம். இந்த ஞானத்தை அடைவது, அடைந்தது, இது எப்படி, இதனுடைய உள்நிலைகள் என்ன என்பதை பற்றி ரொம்ப ஆழ்ந்து பதில் சொன்னாதான் அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். மனசு மூன்று: புறமனம், உள்மனம், ஆழ்மனம். ஆழ்மனத்துக்கு மற்றொரு பேர் அடிமனம். புறமனம் நம்முடைய மனதில் பட்டதையும் உணர்ச்சியில் உள்ளதையும் எதையும் சிந்திக்காமல் நம்ம பாட்டு செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறது. உள்மனம் உணர்ந்து சரி தவறு என்று நல்லறிவோடு இணைந்து செயல்படுவது. இந்த ஆழ்மனம்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை அடிமனம்னு ஞானிகள் சொன்னாங்க. அடிமனம்னு அதை சொல்லதுக்கு காரணம் என்னென்னா, மனிதன் தோன்றிய உடனே முதலில் மனம்ங்கிற ஒரு அடிப்படை தோன்றியது. அந்த அடிப்படை மூளை தான் சிறுமூளை, அதுதான் அடிமனம். அந்த அடிமனதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ், அது ஏவக்கூடிய வேலைகளை தான் அந்த உள்மனமும் செய்து இந்த வெளிமனமும் செய்து. அதில் தான் அந்த உலகமே ஏங்கிக்கிட்டு இருக்குது. அப்படி ஏங்கி ஏங்கி மரபணுக்கள் மூலமாக எல்லாருடைய மனதும் எல்லாருடைய அறிவும் எங்கேயே போயிடுதுன்னு சொன்னால் வெளிமனத்துலேயும் உள்மனதுலையுமே நின்றுச்சு. அடிமனதை போய் பார்க்கக்கூடிய ஒரு செயலை இந்த சரீரம் செய்யலை. இந்த மனிதனுடைய சரீரம் செய்யவே இல்லை. இந்த மனித சரீரம் அடிமனதை தேடக்கூடியதை செய்யவில்லை. அடிமனதிட்ட போய் அது சரணாகதி ஆகவில்லை. அதனால் அவன் வந்து இந்த பரந்த உலகத்தில் வெளிப்படையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் ஆழ்மனது நிலைக்கு அவன் போகலை. புரிய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அறிவு, புலன்களுடைய சக்தி, இந்த வெளிமனம், இந்த உள்மனம், இந்த எல்லாமே சேர்ந்து அடிமனதுக்குள்ளே போய் தாழ்வாகணும். அந்த அடிமனதுக்குள்ளே தாழ்வாகிடணும்னு சொன்னால் அந்த அடிமனதில் தான் இருக்கிற ஒரு பேர் ஆற்றல் ஆத்மாங்கிற ஒரு ஆற்றல்.
இதை வித்தியாசமாக ஆத்மாவை பற்றி படித்தவங்களுக்கெல்லாம் இது அதிக அளவு புரியவும் முடியாது, அவ்வளோ சீக்கிரம் ஏற்கவும் முடியாது. மன ரீதியான பக்குவ நிலைகளை படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆன்மா கூட அடிமனதின் அடிப்படையில் தான் இயங்குதா அல்லது அடிமனதையே இந்த ஆத்மா தான் இயங்குதா என்ற ஒரு விஷயத்தை பகுத்தறியதுக்கு முடியும். மனிதனுடைய புறமனமும் உணர்வுகளும் உள் அடங்குகிற பொழுது மனிதனுடைய புறமனமும் புற உணர்வும் புலன் இயக்கமும் சரீரத்துக்கு உள்ளே அடங்கும் பொழுது அது பேரிட்டு சென்று எங்கே போய் நிற்கும்னு சொன்னால் அடிமனத்தில் போய் நிற்கும். அடிமனத்தில் போய் நிற்கும் பொழுது நாளை வருவது என்னன்னு தெரியும், எதிர்காலம் என்னன்னு கூட மனதில் படும். ஏன் புலன்களுக்கு அதில் போய் புலனும் அதில் போய் அடைக்கலமான காரணத்தால் புலன்களுக்கு அது வந்து கண்களும் ஒரு புலன் தான், காது ஒரு புலன், மெய் வாய் கண் மூக்கு செவி என்பது ஐம்புலன்களும் ஐம்பொறிகளும். அதுதான் பொறினா கருவி, புலன்னா சக்தி. இவைகள் எல்லாமே அடிமனதில் போய் அடிப்படையான காரணத்தால் அந்த புல கண்களுக்கு அது வந்து நிச்சயமாக என்ன தெரியும், புலப்படும், தெரியும், காட்சியாகவும் தெரியும், அறிவாகவும் தெரியும், வித்தியாசமான சூழ்நிலைகளில் தெரிந்து கொண்டு இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அடிமனதோட ஆழ்மனத்தோட ஆன்மா போய் ஐக்கியம். இந்த ஆன்மா போய் ஐக்கியமானதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்முடைய வெளி கண்கள் மூடி இருந்தாலும் இந்த ஆத்மாவுக்கு ஒரு கண், இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண் பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வெளியில் உள்ள கண்ணு மூடி இருக்கும், ஆனால் ஆழ்மனது என்ன செய்யும், ஆத்மா மூலமாக அந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும். காது உறங்கும் பொழுது காதை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஆனால் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய புலன்கிற சக்தி காதில் சப்த ஒலிகளாக சப்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். இந்த உலகமே இருண்டு கிடந்தாலும் இந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆத்மா ஆற்றல் உலகத்தை பளிச்சுன்னு கண் விழித்து பார்த்தா எப்படி தெரியுதோ அதை மாதிரி இந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆத்மா இந்த உலகத்தை பார்க்கும். அந்த அடிமனதுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அது இயற்கை, அது இறைவன் வந்து படைத்து இந்த உலகத்தில் வகுத்து வைத்தது. அதை அடைவதற்கு பாடுபடுறது தான் மனிதன். இதுக்காக தவம் இருந்து ஆன்மாவை அடைந்தவர்கள், ஆன்மாவை ஒருவன் அடைந்து அதனுடைய விழிப்பில் தன் புலன்களை பார்த்து விட்டான் என்றால், ஆன்மாவின் மூலமாக தன் பொறி புலன்களை இயக்கிவிட்டான் என்றால் அது ஞானம். ஞானம்ங்கிறது அதுதான்.
அடிமனதிலும் ஆன்மாவிலும் ஆன்மாவாலும் அடிமனதாலும் இயக்கப்பட்டு புலன்களும் பொறிகளும் உணர்வுகளும் இயங்கும் என்றால் அது ஞானம். ஆனால் இந்த புறமனசும் இந்த உணர்வும் அவ்வளோ சீக்கிரம் போய் அடிமனதுக்குள்ளே போய் சரணாகதி ஆகாது. சில மனிதர்களுக்கு வித்தியாசம் என்னென்னா, அதாவது சாமி கேட்கும் பொழுது அழாத அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிள். ஏன் அழக்கூடும் அழும் பொழுது அவங்களுடைய ஆழ்மனம் வந்து திறந்திருக்கும். அந்த ஆழ்மனம் திறந்திருக்கும் பொழுது நம்ம அந்த உணர்வுக்குள்ளே அது மூழ்கி இருக்கும். நாம் சொல்லக்கூடிய வாக்கு அவங்களுக்கு போய் பதிவாகாது. அப்போ தன்னை மீறி உணர்ச்சி வசப்படுகிற பொழுது ஆழ்மனது வந்து என்ன செய்யுது? ஏங்குது, விழிப்பாகுது. அப்போ அழுகை என்பது ஒரு சோக உணர்ச்சியிலையும் ஆழ்மனது என்ன செய்யுது? விழிப்பாகுது. தாப்பனும் புள்ளைக்கும் சண்டை இருக்கும், தாய்க்கும் மகனுக்கும் பகை இருக்கும். தன்னை அறியாமல் தாய் இறந்து போயிட்டானா ஓடு சேர்ந்து அழுதுகிட்டு இருப்பான். முந்தா நாள் பேசணும் சண்டையும் அவனுக்கு தெரியாது. அவன் இறந்து போயிட்டானேங்கிற வேகத்தில் அவன் மனத்தை ஆளும். என்ன காரணம்? அந்த குழந்தை பருவத்திலேருந்து அடிமனதில் அம்மாங்கிற பற்று, அந்த இருந்த உணர்ச்சி அன்னைக்கு திறக்கும் பொழுது அது அழுது. அப்போ அடிமனது நியாயத்தோடு இருக்குது, அடிமனது உண்மையோடு இருக்குது, ஆழ்மனது சத்தியம் தவறாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான். அப்போ சோகத்திலையும் ஆழ்மனதை போய் இந்த புற உணர்வும் புற மனசும் தொடுது. அதே மாதிரி தாழாத சிரிப்பு, ஆனந்தம், ஒரு பெரிய நகை, நகைப்பு, மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியிலும் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன செய்யுது? ஆழ்மனம் திறக்கு. அந்த ஆழ்மனதில் போய் திறந்த உடனே அவன் சிரித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல யாரெல்லாம் இருக்கான்னு கூட அவன் பார்க்க மாட்டான். நம்ம இப்படி சிரிக்கிறவன் யாரெல்லாம் என்ன நினைக்கிறாங்களோங்கிறத கூட அவனுக்கு தெரியாது. ஏன்? அவன் புறமனதையும் புற உணர்ச்சிகளையும் புலன் உணர்வுகளையும் கடந்து உண்மையான ஆழ்மனதை போய் தொட்ட மகிழ்ச்சியில் அவன் மதி மயங்கிட்டான். அதுதான் அதுக்கு காரணம். அப்போ எந்தெந்த நேரத்திலலாம் ஒரு மனிதனுக்கு வந்து ஆழ்மனதை புறமனமும் புலன் உணர்வுகளும் போய் தொடுது? மகிழ்ச்சியில், சோகத்தில். இவைகளெல்லாம் இல்லாமல் ஒரு மாபெரும் தவத்தினால் புலன்களை அடக்கி, பொறிகளை அடக்கி, உணர்வுகளை சமநிலைக்கு கொண்டு வந்து ஒரு தெளிந்த நிலைக்கு வருகிற பொழுதும் மனிதனுடைய புற உணர்வும் புலன் உணர்வும் பொறிகளுடைய உணர்வும் அறிவு உணர்வும் அடிமனதை தொடும். அப்படி தொட்டால் அவன் ஞானியாகிறான், அவன் ஞானத்தை அடைந்து விட்டான் என்பது பொருள். அழும் பொழுது ஆழ் மனதை தொட்டதுக்காக அவனை ஞானின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அடுத்த கணம் அவன் புற மனசுக்கு வந்துருவான். சிரிக்கும் பொழுது ஆழ் மனதை தொட்டுட்டா அவன் ஞானியாக முடியாது. அவன் ரெண்டாவது தரம் பழைய குருடி கதவு திறன்னு வந்துருவான்.
அப்போ அந்த ஆழ்மனதை பற்றி சிந்தித்து அதை தியானித்து நிற்கிறதுக்குன்னு பல வழிகள், கோட்பாடுகள் இருக்கு. அந்த கோட்பாடுகளை வச்சு தான் கண்ணத்தை மூடிக்கிட்டே கண்ணை கட்டிக்கிட்டே வண்டி ஓட்டுறவன் கூட ஒரு வகையான ஆழ்மன மன யூக்கத்தில் தான் வண்டியை ஓட்டிடுவான். மேஜிக்கில் பார்த்துருப்பீங்க, இரண்டு கண்ணையும் கட்டிக்கிட்டு வண்டி ஓட்டிடுவான். அது வந்து ஒரு ஆழ்மனதனுடைய ஆற்றல், ஆழ்மன ஆற்றல்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த ஆற்றல் ஒரு கேள்வியில் இன்னொரு கேள்வி உள்ளே வந்துச்சு. ஞானம் என்பது என்னங்கிறத இப்போ நம்ம சொல்லிட்டோம். ஆனால் ஞானம் என்பது ஒரு சக்தியா அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த உடலில் இருக்கக்கூடிய உணர்வு எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், பிரபஞ்சத்தில் ஓடக்கூடிய இந்த காற்று மண்டலத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஓடக்கூடிய அத்தனை வகையான ஆற்றல்களும் அதிர்வு அலைகளும் இந்த சரீர உணர்விலே ஐக்கியமாகியிருக்கு. இந்த சரீர உணர்வில் ஐக்கியமான உடனே அதை நம்ம தியானம் தவத்தின் மூலமாக ஒரு இடத்துல குவியமாக கொண்டு வருகிற பொழுது உடலுக்குள்ள ஒரு மாபெரும் உணர்வு ஆற்றல் தோன்றும். அந்த ஆற்றல் தோன்றுகிற பொழுது வெளி மனசு அடங்கிரும், புற உணர்ச்சி அடங்கிரும், புலன்களும் அடங்கிரும். அப்படி அடங்கும் பொழுது அந்த உணர்ச்சியில தன்னை மறந்து மனிதன் நிற்பான். அந்த நேரத்தில் இவன் மனது இறைவன் என்னும் சக்தியிட என்ன வர வேண்டும் என்று லட்சியமாக நினைத்ததோ அந்த லட்சியம் ஆழ் மனதில் பதிவாகும். உள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் அந்த லட்சியத்தை பெறுவதற்கு ஒரு கருவியாக இருக்கும். அதை மிகவும் ஞான பக்குவத்தோடு ஒருவன் பயன்படுத்தி வந்தால் இருக்கக்கூடிய ஆற்றலை அடுத்தவர்களுக்கு கொடுக்கவும் முடியும். எங்கோ இருக்கக்கூடிய ஒருவனை இந்த ஆற்றல் மூலமாக தொட்டு எழுப்பிடவும் முடியும். அவன் நினைவறைகளை மனதை தொட்டுவிட முடியும். இப்படியெல்லாம் இந்த ஆழ் மனதுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் இந்த அதிர்வலைகளுக்கும் அப்பேற்பட்ட ஒரு மகா சக்தி இருக்கு. அந்த உள் சக்தி தான் தவம் இருக்கும் பொழுது ஆழ்மனதை தொட்டு ஆன்மாவை எழுப்பி அடங்கியிருக்கும் உணர்வுகளையும் புறத்தில் இருக்கின்ற பிரபஞ்ச உணர்வுகளை ஒருங்கிணைந்த குவியத்தில் தோன்றுகின்ற ஆற்றலுக்கு பெயர் ஞான ஆற்றல். அப்போ ஞான ஆற்றல் என்பது ஒரு சக்தி, ஞானத்தை அடைவது என்பது மனம். அப்ப எதுக்குமே காரணம் என்னது? மனசு. மனம் அது செம்மையானால் மந்திரம் செவிக்க வேண்டாம். ஆதியிலிருந்து இன்னைய வரை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் யாரும் அதை கேட்கறது இல்லை. காதில் கேட்போம், கருத்தில் நிற்காது. இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நாளை நடப்பது எப்படி எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டு தம்பி கேட்டானே, அவனுடைய மனது எப்படியோ ஆழ் மனதில் ஒருத்தர் மேலே சரணாகதி. இப்போ என்னை அவன் குருவாக நினைக்கிறான். என்னைய குருவாக நினைக்கும் பொழுது அவனுடைய அவன் மேலே எனக்கு நினைவு இருந்துச்சோ இல்லையோ, அவனுடைய நினைவு, சிந்தனை, அவனுடைய நோக்கம், அவனுடைய சரணாகதி, அவனுடைய வணக்கம் எல்லாமே என்னையவே நோக்கி இருந்திருக்கு. அது அதிக நாளாக நோக்கி இருந்து இருந்து மனதுக்குள்ள அழுத்தத்தை கொடுத்து கடைசியில் அவனுடைய ஆழ் மனதை போய் ஒரு கடுகளவு தொட்டிருக்கு. அப்படி தொடுகிற பொழுது அவனுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இதுதான் உள்ள விஷயம்தான். ஆனால் அது நிலைக்குமா நிலைக்காதாங்கிறது அது அடுத்த சப்ஜெக்ட், அது இப்பொழுது கிடையாது. ஏன் இந்த கேள்வியை உள்ளே கொடுத்துட்டோம்னா, நாளைக்கு இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கும் பொழுது மனிதனுடைய மனதை ஆழ் மனதை பற்றி சிந்திக்காது. காசு, பணம், துட்டு, சினிமா பாட்டு தான் விஷயம் அங்கே தான் இருக்குது. ஆற்றுக்குள்ளே நின்று அரோகரா சொன்னாலும் சோத்துக்குள்ளே இருக்காண்டா சொக்கலிங்கம்னா உண்மையா இல்லையா? காசு, பணம், துட்டு, அடுத்து குடும்பம், மனைவி, மக்கள், பாசம், பற்று, பேரன், பேத்தி, அதுக்காக சொத்து, சுகம், பொண்ணு, நகை, புன்னகை, இப்படியெல்லாம் ஒவ்வொரு சுகத்தையும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் நோக்கி இந்த மனசு போய்கிட்டு இருக்கும் பொழுது அவ்வளோ சீக்கிரம் அந்த ஞானத்துக்குள்ளே வந்து ஒருத்தன் சரணாகதி ஆக முடியாது. அதை கடந்து வர வேண்டும் என்கிறதுக்கு தான் ஞானிகள்லாம் அந்த காலத்தில் பொன்பொருள் சதம் வேண்டாம், குடும்ப சுத்தம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், ஆண்டவனின் திருவடிகளே போதும் என்று சொல்லி ஒரே முடிவோடு உட்கார்ந்து ஞானியானான். அந்த நிலைகளுக்கு காரணம் அது. ஆனால் ஒன்றை அடைந்தவன் திரும்புவதற்கு காரணம் வெளி உலகத்தினுடைய வாழ்க்கையை ரட்சிக்கும் பொழுதும் ரசிக்கும் பொழுதும் தான் பெற்ற ஞானத்தை அவன் இழக்க வேண்டிய நிலைமை கூட மனிதனுக்கு ஏற்படலாம். அப்படி ஒரு பயம் இருந்தால் அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கும் அவன் பயப்படலாம். போன மாதத்தில் ஒருத்தர் என்கிட்ட சாமி கேட்க வந்தார். கண்ணைத்தான் கடவுள்னு சொல்லி ஒருத்தன் சொல்லிவிட்டாங்க, ஐயா நான் என் கண்ணவே கடவுளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் என் கண்ணுக்கு நாலு நிழல்களாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்து என் மனசு அதிலேயே மயங்கிறது, எனக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஆசையே இல்லைன்னு என்கிட்ட கேட்க வரான். இப்படி ஒரு நிலை. குருமார்கள் வழிகாட்டும் பொழுது அது சரியானதா தவறானதான்னு தெரியாமலே ஒருத்தனுடைய மனதை போய் பதிவாக்கி அவன் மனதை அதிலேயே லயிக்க விட்டு அவனுடைய வாழ்க்கையை திசை திருப்பி கடைசியில் அவனுக்கு இந்த இல்லற வாழ்க்கையை பெற முடியாத நிலைகளும் ஏற்பட்டு இந்த உலக இன்பத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளும் ஏற்பட்டு ஞானத்தையும் பெற முடியாமல் இல்லற வாழ்க்கையும் பெற முடியாமல் ரெண்டு கட்டா நிலையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில கொண்டு போய் அந்த மனிதனை விட்டுட்டாங்க. கடைசியில் அவனுக்கு அன்னைக்கு கருப்பசாமி இனிமேல் உன் கண்ணுக்கு அந்த நிழல் தெரியாதுன்னு நிறுத்தி வச்சு அவனை கல்யாணம் முடிக்க வச்சாச்சு. இப்போ அதனால வழிகாட்டுதல் என்பது மிக முக்கியம். அதனால் ஒன்றை நினைப்பதோ ஒன்றை சிந்திப்பதோ ஒன்றை போதிப்பதோ தவறில்லை. ஆனால் போதிப்பதினால் ஏற்படுகின்ற விளைவுகளும் எதிர்காலமும் எப்படி இருக்கும் என்பதை உணர்வது மட்டும்தான் அந்த உலகத்தில் ரொம்ப முக்கியம். வேண்டேன் என்றால் வேதநாயகன் வேண்டும், வேதநாயகன் தான் வேண்டும் என்றால் வேறு உலகம் இல்லைன்னா. கடவுள் தான் வேணும்னு நினைச்சிட்டேன்னு சொன்னால் வேற எதுவும் வேண்டாம்னு நினச்சிக்கா. எல்லாமே வேணும்னு நினச்சா கடவுளை ஒரு சப்ஜெக்டாக தான் எடுத்துக்கிட முடியுமே தவிர நீ கடவுளாகக்கூடிய ஞானத்தை பெற முடியாதுன்னு சொல்லி ஞானிகள் அன்னைக்கு சொன்னான். ஆனால் இன்னைக்கு நம்ம உலகம் எப்படின்னா, எல்லா இல்லற வாழ்க்கையும் அனுபவிச்சுக்கிட்டு மனதை தவத்தில் கொண்டு வந்து ஆழ்மனதை தொட்டு இறை உணர்வை பெற்றால் பெருஞானத்தை பெற முடியும். அன்றிருந்த காலமும் யுகங்களும் அப்படி. ஆனால் இன்று இருக்க காலம் அப்படி அல்ல. இல்லற சன்னியாசியாகவே வாழ முடியும், இல்லற ஞானத்தோடவே வாழ முடியும். மனிதன் பக்குவம் அடைய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து நம்ம சொல்லுதோம். நம்ம என்ன அமெரிக்காவுக்கா போனோம்? இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்மாவுக்கு மனதோடு இணைந்து புலன்களோடு இணைந்து ஒரு செகண்ட்ல எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர்களை தாண்டி போய் பார்க்கக்கூடிய சக்தி இந்த ஆத்மாவுக்கு இருக்கு. அந்த சக்திக்கு பேர் தான் ஞானம். அந்த சக்திக்கு பேர் தான் ஞானம். அந்த சக்தியை பெறுவது எவ்வளவு கடினம். ஆயிரம் நூல்களை படிக்கிறதுனால கிடைச்சா அறிவுக்கு விருத்தி தான் வரும். ஆனால் ஞான வருமானம் நினைச்சா அதை அனுபவப்பட்டு பக்குவப்பட்டா தான் வரும். உணர்வுகளை அடக்குவது எப்படி, உள்ளத்தை நம் வசப்படுத்துவது எப்படி, அலைப்பாயாமல் மனதை அடக்கி ஆள்வது எப்படி, உள்ள தூய்மையாக இருப்பது எப்படி, தூய்மை என்றால் என்ன, இப்படியெல்லாம் பல்வே பல்வேறு கேள்விகள் இந்த சரீரத்துக்குள்ளேயே தோன்றுது. அதையெல்லாம் அடக்கி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தால் தான் கிடைப்பது ஞானம். அப்போ புறஞானம், அபரஞானம், பரமஞானம் என்று இரண்டு ஞானங்கள் இருக்கு. பரமஞானம் இறைஞானம், அபரஞானம் மெய்ஞானம், உடலை பற்றிய ஞானம். அதனால் அபரஞானமாகிய இந்த உடலை சீர்படுத்தி உணர்வுகளை நெறிப்படுத்தி உள்ளத்தை தூய்மைப்படுத்தி எந்த லட்சியம் இறைஞானத்தை பெற வேண்டும், இறை சக்தியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்ம தவம் இருக்கமோ அந்த தவம் வெல்லும். அந்த தவத்திற்காக மனிதன் தன் மனதை பக்குவப்படுத்த வேண்டும், மனிதன் தன் மனதை நெறிப்படுத்த வேண்டும், மனதை மாசற்ற நிலையில் வைத்திருக்க வேண்டும். மாசனா என்ன? ஒன்றை நினைக்கும் பொழுது இன்னொரு நினைவு அந்த மனத்துக்குள்ள வந்துடக்கூடாது.
அதுக்கு பேர் தான் தூய்மைன்னு அர்த்தம், சுத்தம். ஒன்றை நினைக்கும் பொழுது இன்னொன்றை வந்து அந்த மனத்தை நினைச்சிடக்கூடாது. ஆண்டவனுடைய சக்தியை பெற வேண்டும் என்று உணர்வு, எண்ணம் அத்தனையும் சாம்பவி முத்ராதானத்திலே வைத்து மனதை நிலைப்படுத்துகிற பொழுது திடீர்னு ஒரு எண்ணம் இங்கேருந்து சென்னைக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமேனு நினச்சிட்டா அந்த உணர்ச்சி கலைஞ்சிரும், அந்த நினைவு கலைஞ்சிரும். அப்போ அந்த முத்திரையினுடைய ஆற்றல் வந்து என்ன செய்யும்? நிற்காது, நிலைக்காது. அப்போ அந்த முத்திரையில் தன்னுடைய மனம், அறிவு, உணர்ச்சி, ஆத்மாவின் துடிப்பு இவை அனைத்தையும் நீ நெறிப்படுத்துகிற பொழுது ஏற்படுகின்ற துடிப்பை உணர்ந்து அது எல்லா இடத்திலும் பரவச் செய்கின்ற மனோபக்குவ நிலைகளை அடைந்து விட்டோம் என்றால் அது தூய்மையான மனம். ஏன்னா மனசுக்குள்ள வேற எதுவும் புகுந்து விடலை. ஒரு லட்சியத்துக்குள்ள போகும்போது இன்னொரு சிந்தனையோ எதுவும் கலந்து கொள்ளாமல் இருந்தால் அது சுத்தமான மனம். அதுதான் மாசில்லா மனம். அந்த மனத்துக்குள்ளே தான் கடவுள் இருக்கான். அந்த மனத்தில் தான் இப்போ எல்லார் மனசும் இப்போ கருப்புசாமிங்கிற ஒரே நோக்கத்தில் எழுபது சதவீதம் உட்காந்துருக்கிய, இருபத்தஞ்சி சதவீதம் உங்கள் காரியங்கள் இதை நிறைவேற்றி கொடுக்க போகிறவன் கருப்பசாமி அப்படிங்கிற எண்ணம் எல்லார் உணர்விலும் இப்போ இருக்கு. அப்போ எல்லார் உள்ளத்திலும் எழுபத்தஞ்சி சதவீதம் கருப்பசாமிங்கிற சிந்தனையை தவிர வேற எந்த சிந்தனையுமே இல்லை. அப்போ ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கடலில் முக்கால் பகுதியை தாண்டியாச்சுன்னு தான் அர்த்தம். அதனால் எல்லாருடைய உணர்வையும் எண்ணத்தையும் இறைவன்பால் திருப்பி மாசற்ற நிலையில் பேசற்கரிய தெய்வத்தை இந்த மாசிலா மனதிலே ஈசனாக வைத்து கோயிலாக கும்பிட்டு எல்லாருடைய உள்ளமும் நிறைவேறி ஆனந்தம் பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க, வணக்கம்.